வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் இப்போ தான் முடிஞ்சது. ஆஸ் யூஸ்வல் நைன் தேர்ட்டி ஆரம்பித்து லெவன் ஃபைவ் முடிஞ்சுது. இன்றைக்கும் வழக்கம் போல் நல்லா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. நேற்று கொஞ்சம் இருந்தது. நேற்று நான் அந்த கேமை கொலாப்ஸ் பண்ணது ரெண்டு பேர், ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா. ஓகேவா? இன்றைக்கும் இன்றைக்கி வந்து ஜாக்லின் மாட்டினாங்க, சௌந்தர்யா திருந்தா மாதிரி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த டீம் அப்படியே மாறிடுச்சு. பேயாக இருந்தவங்க தேவதை ஆகிட்டாங்க. ஐ மீன் தேவதை தேவர்கள் ஆகிட்டாங்க. தேவர்கள் வந்து பேயாக மாறிட்டாங்க. அதனால் மாறிடுச்சு. ஆனால் இந்த வாரம் சனிக்கிழமை நினச்சா ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்ம விஜய் சேதுபதி வருவார்ல, நம்மளுக்கு இந்த ஒரு மணி நேரமே தாங்க முடியல. அவர் இதை பார்த்து அவர் எப்படி அவர் தீர்ப்பு சொல்லுவார்னு தெரில. ரொம்ப போருங்க, ரொம்ப போர், நல்லா இல்லை. அதாவது பேசாமல் இந்த பிக் பாஸுக்குள்ளே என்னென்னோ அந்த கிச்சன் இது போடுறாங்க, வெசல் வாஷ் போடுறாங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி நேற்று இன்றைக்கெல்லாம் கொஞ்ச நாள் இப்போது ஒரு நான் ஒரு வாரமாக நடக்கணும் இல்லை, இந்த தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் விற்கலாம். ஏன்னா ஓவர் லவ் டார்ச்சர் ஆகிடுச்சு. அது நான் வாண்டடாக இவங்களே உள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கட்டும், ரொமான்ஸாக இருக்கட்டும்னு அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா ஃபிஃப்டி ஃபைவ் டேஸுக்கு அப்புறம் லவ் வருதுன்னா என்னடா இது? லவ்ன்றது வந்து நுழையும் போதே அப்படி பார்த்துன்னு ஸ்பார்க் அப்படி வரணும். இது என்ன கதை ஒன்றும் புரியல. இது வந்து இந்த சினிமாவில் பழைய படம், அதாவது சினிமா எடுப்பாங்க, படம் ப்ரொடியூசர்லாம் போட்டு காமிப்பாங்க. அது வந்து சொல்லுவாங்க, என்னங்க ஒரு நல்ல பாட்டே இல்லை, ஒரு கிளுகிளுப்பே இல்லையே அப்படின்னாங்க. அதுக்காக ஒரு பாட்டு எடுத்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரொமான்ஸாக எடுத்து அந்த படத்தில் புகுத்துவாங்க. அது மாதிரி கதையாகி போச்சு. இது எதுவுமே இல்லையே, எல்லாம் எல்லாம் பார்க்குற மாதிரி இல்லை, ஏதோ எல்லாம் அதாவது வேலையை பார்த்துருந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஒரு லவ் சீன் நெத்தாலான்ட்டு புகுத்திருக்காங்க. இது எப்படின்னா, விஜய் சேதுபதி பாவம், அவர் எதை வச்சு பேசுவாருன்னு தெரில. நிறைய ஃபைட் நடக்குது. ஃபைட் நடக்குதுன்னு சொல்ல முடியாது, மறுபடியும் டமால்னு அப்படியே சமாதானம் ஆயிடுறாங்க. இன்னைக்கு கூட நல்ல எக்ஸ்ட்ரீமாக போச்சு. நீ ரஞ்சித்தை பார்த்து இந்த மாதிரி கேட்டாங்க, யார் ஜாக்லின், நான் வந்து உன்னை அறுபது நாள் அப்பாவை பார்த்தேன். ஏ என்னையா இது ஒரே பீலாவாகுது கதை, அறுபது நாள் அப்பாவை பார்த்தோம், நீ இப்படி தானா, சி இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்றாங்க. அவர் உடனே அவர் மனசு உடஞ்சிட்டாராம், நீ அது மாதிரி என்னை பேசிடக்கூடாதும்மா, நான் வந்து பேய், நான் அதாவது நான் வந்து டெ டெவிலு, நான் வந்து உங்ககிட்டேருந்து அந்த ஸ்டார் எப்படி எடுக்கிறது, அதனால் நான் சொன்னேன் ஜாக்லின் பாவம் இவன் அவன் பேர் என்ன, ஜெஃப்ரி, ஆமாம் ஜெஃப்ரி பாவம், அவனுக்கு வந்து டாஸ்கில் போயிடுவான், அதனால் அவனுக்கு ஸ்டார் வேணும் அப்படின்னு கெஞ்சி தான் கேட்டேன். இதுவும் இது வந்து ஒரு சேலஞ்சு தான். அதாவது அந்த பேய்ங்க, அதாவது இவர் போய் அந்த தே தேவர்களை வந்து மடக்கி அந்த ஸ்டார் போடணும், அதுதான் டாஸ்க்கு. அது எப்படி வேணாலும் வாங்கலாம், வன்முறையில் மட்டும் இறங்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நேற்று கம்மாமலாம் அடிச்சுக்கினாங்க, அந்த வன்முறையில் மட்டும் இறங்காமல் அழகாக ரஞ்சித் பண்ணது நல்ல ஹேண்டில் தான். அதாவது இன்னொருத்தரை காமிச்சு அந்த ட்ரிகர் பண்ணணும், அதுதான் விஷயம். அது ஜாக்லின் ஓவராக இது எடுத்துகிட்டு ஆவணம் அழுதுட்டு நல்லா க ஃபைட் மாதிரி போகுதுங்க. கடைசியில் எல்லோரும் இந்த சனிக்கிழமை நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, எல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிடு, நான் உங்கள் அப்பா மாதிரி உங்கள் அம்மா மாதிரின்னு. ஐயய்ய ஒரே போருங்க. அதுவும் அந்த ஜெஃப்ரி அவன் நேற்று கூட இன்றைக்கி அந்த ஜாக்லின்கிட்டே அந்த ஸ்டார் வாங்கிட்டான். அப்புறம் இதை அழுத உடனே ஸ்டாரெல்லாம் பிடுங்கி போட்டான். அது என்ன கேம், கேம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி. அதாவது ஒரு ஸ்டார் வாங்கி இந்த ரஞ்சித்தும் அதே மாதிரி அந்த ஸ்டாரை பிடுங்கி போட்டார். அப்புறம் எடுத்து குத்தினாங்க. என்ன இது காயம் ஒன்றும் புரியல. விஜய் சேதுபதி அவர் சனிக்கிழமை வருவாரா இல்லை லீவு போடுவாரா எனக்கு தெரியலிங்க. பாவம், இது மாதிரி இவ்வளோ நம்மளுக்கு ஒரு மணி நேரமே தாக்கு பிடிக்க முடியல, போருங்க, சரியா இல்லை. அவர் சனிக்கிழமை வந்து அவர் என்ன பண்ணுவார் தெரியல. சரி அவர் போட்டோம், அவர் வருவார் வரும்னு பார்த்தீங்கன்னா அது அப்புறம் பேசுகிறேன். இது நைன் தேர்ட்டி டு டென் இந்த அரை மணி நேரத்தில் என்ன வந்து சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, டுவெண்ட்டி மினிட்ஸு இந்த லவ் ஸ்டோரி போச்சுங்க. யாருதுன்னா அந்த விஷால் அண்ட் தர்ஷிகா. என்னங்க இதை பார்க்கறதுக்கு நாங்கள் டிவி போட்டுன்னு இருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் அதில் நடுவில் ரெண்டு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சா, மீதி ஒரு ஏழு நிமிஷம் தான் ஓடி இருக்கும் பொழுது. அப்போ மட்டும் அப்படி பிக் பாஸ் இது காட்டு, மீதி இருபது நிமிஷம் நல்லா நான் வாட்ச் பண்ணேன். டுவெண்ட்டி மினிட்ஸ் இதுதான் போச்சு. இவர் வந்து விஷால் சொல்கிறான், நான் வந்து அப்படி கிடையாது, நான் வெளியே வந்து எவ்வளோ பேர் நான் நிறைய அடிபட்டிருக்கேன். டேய் இதுனா ரோமியோ ஜூலியட் கதையை எடுக்கணும், டைட்டானிக் படம் எடுக்குமா, ரொம்ப போருங்க கர்மம் இதெல்லாம். அது வந்து நான் அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் ஓகேன்னு என்னன்னோ இது பார்க்கவே பிடிக்கல. இதெல்லாம் பசங்களை வச்சுட்டு எப்படிங்க பார்க்குறது? நல்ல வேளை நம்ம வீட்டில் அந்த மாதிரி பசங்களாம் தூங்க போயிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கணும்னா பிக் பாஸ் வந்து ரகசியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப போர் அடிக்குதுங்க. அதே மாதிரி விஷால் அண்டு தர்ஷிகா அது ஒரு லவ். அந்த தர்ஷிகா கடையிலாம் அடிச்சு எனக்கு பேர் ஞாபகம் இல்லைன்னு எழுதி வச்சுருக்கேன், எனக்கு பேர் குழப்பமாக இருக்குது, பேர் இன்னும் ஞாபகம் வரலன்னா பாருங்கள். அப்போ எவ்வளோ தொலைவு சீரியல் சூப்பராக மனசை தச்சிச்சு பாருங்கள். விஷால் வந்து தர்ஷிகா வச்சுருக்க லவ் பண்ணுறாரு, அர்ச்சிகா அதுக்கிட்டேயும் போகிறாரு. அதாவது இந்த பி விஜய் விஜய் சேதுபதிக்காக தான் இந்த தமன்னா நயன்தாரா விஜய் சேதுபதி டூ டூ டூன்னு ஒரு பாட்டு வருமே, அந்த கதையாகுது. ரொம்ப போர், தண்டக்கரம்னு எழுதி போர் தான். அதே மாதிரி அந்த கேப்டன் இன்னொரு காமெடி தான் சொல்லணும். அந்த ஜெஃப்ரி வந்து கேப்டனா, ஏன்னா ரொம்ப டயர்டாகிட்டார் கேப்டனு. இந்த கேம் முடிஞ்சு கொஞ்சம் இன்டர்வல் கொடுக்குறாங்க. அதாவது அடுத்து இந்த கொஞ்சம் கேம் ஓவர் ஆகிடுச்சு, அடுத்து வருமா நான் சொல்கிறேன்னு பிக் பாஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண சொல்கிறாரு. அவர் கேப்டன் டயர்டாகிடுறார்ல, நேராக போய் அந்த சௌந்தர்யா மடியில் போய் படுத்துக்கிறார்.
என்னங்க கதை அது? அவன் மடியில் படுத்துக்கிறான். என்னடா ஒரு சீரியல் பார்க்குறாங்களே ஜனங்க பா அதெல்லாம் கிடையாது. அவர் பாட்டு படுத்துக்கிறாரு. அதே மாதிரி ஜாக்லின்ட்டு போய் மன்னிப்பு கேட்குறாரு. உடனே அவர் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏய் என்னடா பண்ணுறீங்க, ஒன்றுமே புரியல. அதே மாதிரி அந்த ரயான் ஜாக்லின் டூ it over ஆகுது. ரயானை பிடிச்சி ஏதோ ஜெயிலில் போடுறாங்க. இதெல்லாம் நான் மொத்தத்தில் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. ஜெய ரயானை பிடிச்சி ஜெயில், அதாவது போர் பர்ஃபார்மன்ஸ் ஏதோ கொடுக்குறாங்க. அவருக்கு வந்துடுறாரு. உடனே ஜாக்லின் வந்து அங்கே நின்று அவர் கூட உக்காந்து பேசினுக்கிறாங்க. என்ன கதை ஒன்று. அதே மாதிரி ஜாக்லின் அண்ட் ரயான் பேசுகிறாங்க. அப்போ அங்கே ரஞ்சித் இருக்கார். இல்லை நான் அப்படி சொல்லலாமா இப்படி சொல்லலாமான்றாரு. அப்புறம் அவன் ஜெஃப்ரி வந்து அவனுக்கு அவங்ககிட்டே பேசுகிறாங்க. சரி சரி விடு அப்படின்னு. அது வந்து அந்த ஒரு ட்ராக் வருது, இப்படி ஒரு ட்ராக் வருது. டுவெண்ட்டி மினிட்ஸ் லவ் தான், ரெண்டு விளம்பரம், எட்டு எட்டு நிமிஷம் தான் பிக் பாஸே போச்சுங்க. அதே மாதிரி அதான் பேசாமல் இவங்க பிக் பாஸ் டீமில் இந்த தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் விற்றுன்னா நல்லா சேல்ஸாக தான் ஆகும். அங்கங்கே டோயிட்டு இங்கே இங்கே ஒரு ஜோடி, இந்த போட்டு கீழெல்லாம் ரெண்டு ரெண்டு ஜோடிங்க இருக்கும். போட்டு கீழே மரத்து கீழே அது மாதிரி இங்கே வந்து அவன் விஷால் என்ன தான் பேசுகிறான்னு தெரியாது. அவன் தர்ஷிகா அப்போ மட்டும் மைக் ஒர்க் பண்ணுதா இல்லைன்னு தெரியல, சவுண்டு கம்மியாக இருக்குது. அதே மீதி நேரத்தில் நல்லா வருது. அது கண்டிக்கணுங்க, அது ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் இந்த ஜாக்லின் ஓவர் அழுமுஞ்சாகுது. கேட்டால் பாசம் பாசம்து. நீ என்னது ஜெஃப்ரிக்குன்னு கேட்டிருந்தேன்னா நான் அப்போயே கைட்டு கொடுத்துருப்பேன். என்னம்மா நீ என்ன கேம் ஆட வந்தீங்களா இல்லை அறுபது நாள் சோறு சாப்பிட வந்தீங்களா எனக்கு புரியல. பாவம் இந்த பிக் பாஸ் வந்து செலவு பண்ணி கூடான்ட்டு இது கேம் ஆடுறதுக்கு செட் ஆகலை. பாவம் எவ்வளோ பேர் வெளியே நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்மளுக்கு தெரியாது சொல்கிறாங்க. இவனுங்க அந்த விஜய் டிவின்ற ஃபேமஸில் உள்ளே வந்துட்டு இவ்வளோ போரிங்காக ஆடினா என்ன அர்த்தம்? அழுவுது. நேற்று வந்து இந்த கேமே ஆடலை. சௌந்தர்யாவும் ஜாக்லினும் அவ்வளோ ஒரு பாச போராட்டம். அவனை தோப்புக்கண்ணை போடாதன்றாங்க. அவன் ஜெஃப்ரி வந்து நேற்று நூற்றி முப்பத்தேழு தோப்புக்கண்ணை போட்டான்னு அது ஒரு இதுவாச்சு. ஏங்க ஒரு சின்ன பையனால் ஓட முடியும்? அவன் திருவண்ணாமலை நடந்து போயிருக்காங்க, அந்த வீடியோலாம் போடுறாங்க. அவனா ஒரே முட்டை அவன் நூற்றி முப்பத்தேழு போட்டேன், என்னால் நிற்க முடியல தெரியுமா, கால்லாம் வலிக்குது தெரியுமான்னு. ஒரு ஏன்டா இப்படி அழுகுறேன்னு இதுங்க அழுகுது. ஓவர் சீனாகுது. என்னவோ ஒரிஜினாலிட்டி கிடையாதுங்க. அதே மாதிரி நேற்று அந்த பொண்ணு யார், அர்ச்சிகாவா, எஸ், அந்த மலையாளி லேடி ஓவர் எமோஷன் ஆகிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன், கேட்டை திறன், அந்த கேட்டை திறந்துடுங்க பாவம். அது மாதிரி இப்போ கஷ்டப்படுத்துறாங்க. இல்லை பெண் பிள்ளைங்க கஷ்டப்பட்டால் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது பிக் பாஸ் கூட ஆகாதுங்க. கேட் திறந்தே இருக்கட்டுமே, போட்டோம் வெளியே போட்டோம். போனால் ஒரு டிக்கெட் போச்சு, யாருன்னா ஒருத்தர் வேறு ரவுண்டில் கூட்டாளம்ல, வெளியேருந்து வர ஆள் புது ஆள் வரட்டுமே, பாவம் ஆட தெரியாம முடியலன்றவங்களே அனுப்பிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த இந்த பொண்ணு குட்டி பொண்ணு என்ன பண்ணால் அந்த பேட்சை தூக்கி மேலே இப்படி தான் குத்தணும், அது தூக்கி உள்ளே குத்தின்னு இருக்குது, அது எப்படி எடுக்கிறது? அதே மாதிரி லேடிஸ் கிட்டே இருக்கிறத பேட்சை கொடுன்னு கேட்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை ஏதோ ஒன்று செய்யணும். அதை போய் ஜென்ஸு பிடுங்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் அக்லியாக இருக்குது பார்க்குறதுக்கு. மொத்தத்தில் இன்றைக்கி போருங்க. அது என்னவோ ஓடிச்சு கதை. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் பார்க்கலாமா, வெள்ளிக்கிழமை, அது என்ன ஆக போகுது தெரில. நேற்று வந்து தீபக் ஏ கிளாஸாக பண்ணார். உண்மையிலே நல்ல ஒரு ஐ மீன்னா ஆமாம் இந்த பேயா நடிச்சார், சூப்பராக இருந்தது, நல்லா அருமையாக இருந்தது. Deepak only man of the match நேற்றுது. இன்றைக்கி தீபக் தான் ஈஸியாக தட்டாங்க. அவரும் அதில் ரொம்ப அழட்டிக்கல, அட போங்கடா அப்படின்னு விட்டார். அதே மாதிரி சில இதெல்லாம் வருது, வேணும்னா சொல்லு, நான் இப்போ எல்லாத்தையும் கைட்டு கொடுத்துட்றேன், எனக்கு இது ஆடி தான் இது இல்லை, எனக்கு கேம் முக்கியம் கிடையாது, எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம் அப்படின்ட்டு இந்த ஜாக்லின். இந்த மாதிரி டீமெல்லாம் கூட்டின்னு வந்து கேம் வந்து ஒரு டஃப்பாகவே இருக்காதுங்க. அடிச்சுக்கிறாங்க, அடுத்த நிமிஷம் ஒட்டிக்கிறாங்க. என்ன அது ஒன்றுமே புரியல. அது இதுதான் இவங்களுடைய கேமான்னு. இதில் வந்து யார் அவன் பாவம் அருண் இன்றைக்கி சீன்லேயே காணோம், அருண் சீனே காணோம் இன்றைக்கி. நிறைய பேர் கொஞ்சம் காணவில்லை. முத்துக்குமார் அவரும் காணோம், அருணையும் காணோம். சும்மா எப்போ ஒரு வாட்டி வந்து வந்து போனாங்க, ஒன்றும் செட் ஆகலை பாவம். அந்த சத்யாவும் ஏதோ நான் ஸ்டார் வாங்கிட்டேன் ஸ்டார் வாங்கிட்டேன்றாங்க. அவன் விஷால் எப்படி அந்த ஏழு ஸ்டார் வாங்கினான்னு தெரில. அது முதல்ல பிடிச்சது அந்த பையனை, கொஞ்சம் நல்லா அழகாக காமெடியாக பண்ணோம் அப்படின்னு. இப்போ அவர் ட்ராக்கில் இறங்கிட்டாரா, பிடிக்கல. அதுவும் அந்த தர்ஷிகா ஐம்பது நாள் கழிச்சா லவ் வரும், என்னங்க இது அநியாயமாக இருக்குது. பார்த்துன்னு இந்த பொண்ணு திடீர்னு லவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அது இந்த பிக் பாஸுக்காக சொன்னாங்களா என்னன்னு தெரியல. ஏதோ யாரா ஒருத்தர் லவ் பண்ணுங்கப்பா, போர் அடிக்குது, நம்மளுக்கு கண்டென்ட் வர மட்டும் சொல்லியிருப்பாங்க பொழுது. அதே நம்ம கவின் சாண்டி அந்த அந்த அதை பார்க்க சொல்லுங்க, இல்லாட்டி அந்த டீமை அப்படியே கூட்டாந்து போடுங்க, இவங்களெல்லாம் அனுப்பிச்சிடுங்க, தேவையே இல்லைங்க. தீபக்கு அந்த ரெண்டு மூணு பேர் வேணால் இருக்கட்டும், ஏன்னா நல்லா செய்கிறவங்கள அனுப்பக்கூடாது. அவங்கள வச்சுட்டு மீதி பேர்லாம் அனுப்பிச்சிடலாம். எவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டு அந்த சாண்டிக்கிட்ட கொடுத்தா அவர் கொஞ்சம் பிஸி தான் இருந்தாலும் வந்துடுவாங்க. சாண்டி அந்த கவின் சேரன் எல்லாம் கூப்பிட்டு வந்தோன்னா அழகாக வந்து ஒரு பிக் பாஸ் த்ரீ அப்படின்னு போட்டு ஜம்முன்னு பண்ணிட்டு போவாங்க. போர் அடிக்குதுங்க காரமும், என்னங்க இது. அது அதுதான் பார்த்தேன், ஓடிச்சா பத்து நிமிஷம் போயிடுச்சா, இது மேலே பேசினா எனக்கு போர் அடிக்கும். ஓகே பார்ப்போம், நாளைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு சனிக்கிழமை அவர் விஜய் என்ன பண்ணுவார் தெரியல. விஜய் சேதுபதி வந்துட்டு ஆட்டம் ஆரம்பிப்போமா, ஆமாம் இல்லை ஆமாம் இல்லைன்னு இல்லாட்டி பேசணும் நீங்கள் உக்காருன்னு. அவர் யார் அவுட் பண்ணுறாருன்னு தெரில. ஃபுல் சப்போர்ட் குட்டி பொண்ணுக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு அப்படி தான் படுது. நேற்று போன வாரம் என்னென்னா ஒரு லேடியை வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க, இது வந்து எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க, நான் எனக்கு தெரியுது அது மாதிரி எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அந்த மாதிரி எவ்வளோ கொடுத்து அவங்க கூட்டாந்தாங்கன்னு தெரில. ஏன்னா நல்லா அப்பட்டமாக தெரியுது, அந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்த அந்த மாதிரி எனக்கு தெரியுது. கடைசியில் பார்த்தா நிறைய கமெண்ட்ஸில் அதுவே வந்துச்சு.
கமெண்ட்ஸ்லேயே வருது. அந்த மாதிரி பேசி முடிச்சோன்னே கூகுள் பேயில் ஐம்பது ரூபா போடப்பட்டது அப்படின்னு வருது. அவ்வளோ சீப்பாகி போச்சு. அது மாதிரிலாம் நேச்சுரல் இது டூப்ளிகேட் இதெல்லாம் எடுத்தாருங்க. திட்டுறோம் திட்டுறோம் கொஞ்சம் என்னன்னு நீங்களும் கொஞ்சம் நியாயமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பிக் பாஸ் ஷோ நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களை மாதிரி ரொம்ப ஏழாவது எட்டாவது வருஷம் பாரு ரசிகரை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. மற்றபடி ஜீரோங்க. நாளைக்கு பார்த்துட்டு அவர் என்ன சொல்லுவாரோ தெரியாது. இன்றைக்கும் போரு. இன்றைக்கும் கேமு கெடுத்தது ஒன்றாம் நம்பர் ஆள் யாருன்னா ஜாக்லின் தான். அழுகுது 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 ஒரே அழ. க என்னத்துக்கு கேட்டால் உங்கள் அப்பா மாதிரி, நீ என் தம்பி மாதிரி, அவன் அப்படி பண்ணிட்டான் இப்படி. ஆனால் சௌந்தர்யா அழகாக ஒன்று ஒரு பாயிண்ட் எனக்கு வச்சாங்க. நேற்று நம்ம கெடுத்தோமே, நேற்று இப்படி தாண்டி பண்ணோம், அவங்க வந்து நம்மளை ட்ரிகர் பண்ணி தான் அவங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கு நீ இப்படி ஆடி அப்படின்னு என்னத்த பண்ண. சௌந்தர்யா கூட ஓகே, இன்றைக்கி ஓரளவு தெளிஞ்சு போச்சு. ஒரு சமயம் சனிக்கிழமை அதனால தெளிஞ்சுதான் தெரியல. இருந்தாலும் எல்லாருமே பஜாரியாகிறாங்க. இதுங்கெல்லாம் பயமாக இருக்குது. இதுங்க இன்னும் கல்யாணம் ஆகாத பசங்களாக இருக்குதுங்க. இதுக்கு தேர்ந்தெடுக்கிற ஆள் எப்படி இருப்பான்னு தெரியாது. பாவம் அவன் மாட்டின்னு முழிப்பான் கண்டிப்பாக. நம்மளுக்கு என்ன அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம், பார்த்துக்கலாம். ஓகே, பார்ப்போம் மீண்டும் நாளை.